தமிழ்நாட்டுல சுங்கச்சாவடிகளே இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு. ஏன்னா நான் ஒரு பகுதியில் இருக்கிறேன், ஏற்கனவே எனக்கு சாலை இருக்கு. ஒரு நிறுவனம் வந்து புதுசா நான் பெரிய சாலை போடுறேன்னு போட்டு எனக்குள்ள நான் எங்க கிராமத்துக்குள்ள ஒரு குறுக்குல ஒரு சாலையை போட்டு கம்பி வேலி அமைச்சு நான் கடக்கிறதுக்கு என்னோட கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு கடக்கணும்னா அதுக்கு ஒரு தொகை நான் கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கி மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிற இந்த சுங்கச்சாவடி இருக்கவே கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிலைப்பாடு. அதுக்காக அண்ணன் velmurugan அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை அறிவிச்சு செய்து கொண்டு வருகிறார். ஒரே நாளில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளையுமே முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. அப்படி நடத்தும் போது ஆஹ் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி போராட்டக்காரர்களால் அடித்து நொறுக்கப்பட்டது. அவ்வளவு கோபம் மக்கள் மத்தியில. ஏன்னா இங்கிருந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு இப்ப சேலம் போறோம்னா ஆறு டோல்கேட் இருக்கு. ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் ஒரு தொகை கட்டுறோம். இப்ப எங்க ஊர் பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா மதடிப்பட்டு கிட்ட ஒரு சுங்கச்சாவடி இருக்கு, அதுக்கு ஒரு தொகை கட்டுறோம். அதுல இருந்து திருப்பி பரங்கிப்பேட்டையில ஒரு சுங்கச்சாவடி இருக்கு, அங்க ரெண்டு மடங்கு வசூல் பண்றாங்க. ஒரு ஒரு மகிழுந்து கடக்கணும்னா நூத்தி எழுபது ரூபா கிட்ட அங்க வசூல் பண்றாங்க ஒரு ஒரு முறை போறதுக்கு. இது இது இடையில இப்ப அந்த மதடிப்பட்டுக்கும் பாகூர் நடுவுல ஒரு சுங்கச்சாவடி இப்ப புதுசா அமைக்கிறாங்க. வெறும் இருபது கிலோமீட்டர் தான் இருக்கு. அப்ப சுங்கச்சாவடி அமைக்கிறதுக்கு ஒரு சுங்கச்சாவடிக்கு இன்னொரு சுங்கச்சாவடிக்குமே அறுபது கிலோமீட்டர் இருக்கணும்ன்றது ஒரு விதி இருக்கு. ஆனா எந்த வித விதியுமே இவங்க கடைபிடிக்காம வெறும் இருபது கிலோமீட்டர்ல இன்னொரு சுங்கச்சாவடி, இப்படி பகல் கொள்ளையடிக்கிற இந்த சுங்கச்சாவடிகள் மக்களை சுரண்டி அவர்கள் ரத்தத்தை உறிஞ்சி அங்க இருக்கிற ஒரு அந்த பகுதியில் இருக்கிற லோக்கல் ரவுடிகளை வச்சு மிரட்டி வசூல் செய்கிற, அநியாய வசூல் செய்கிற இந்த சுங்கச்சாவடியை அழித்து ஒழிக்கும் வரை அண்ணன் velmurugan அவர்கள் தொடர்ந்து இந்த சுங்கச்சாவடிக்கான போராட்டத்தை செய்து கொண்டே இருப்பார். அதனால்தான் அண்ணன் velmurugan அவர்கள் சுங்கம் தகர்த்த சோழனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்.